ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூகேல வந்து இப்போ நாங்கள் வந்து வீடு வந்து நாங்கள் வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால தான் வந்து ரொம்ப பிஸி. இப்போ வரைக்கும் பேக்கிங் போயிட்டு தான் இருக்குது. இப்போ நான் நின்றுட்டு இருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக மூவ் ஆக போகிற வீடு வீட்டில் தான் நின்று நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். இதுக்கு முன்னாடி ஜீவா வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. வீடெல்லாம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு வந்து நாங்கள் இங்கே மூவ் ஆக போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து கீ எல்லாம் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும். ஸோ வந்து நான் என்ன என்னையும் பாப்பாவையும் பார்க்கணும்னு சொல்லி இந்த ஹவுஸ் ஓனர் வந்து, ஐ மீன் இங்கே லேண்ட்லார்டுன்னு சொல்லுவாங்க, அவங்க பார்க்கணும்னு சொன்னதுனால நாங்கள் வந்திருக்கோம். அண்ட் இங்கே ஜீவா கீயை காணோம்.
கீ என்கிட்ட இருக்கு.
கீ இருக்கா? கொடுங்க.
ஆமா.
ஸோ இன்னொரு கீ இருக்கு. ஜீவாக்கு ஒரு கீ, எனக்கு ஒரு கீ கொடுத்தாங்க. கீ வாங்கிட்டோம். எஸ்,
அட அது கூட பார்த்தீங்கன்னா, என் கையில ஒண்ணு, அவங்க கையில ஒண்ணு தான் குடுப்பாங்க.
அப்படிதான் கொடுப்பாங்களாம்.
ஆமா.
ஸோ வாங்கிட்டோம். வீடு வந்து எங்களுக்கு ஓகேவாக தான் இருக்குது. ஐ மீன் நல்லாவே இருக்குது. ரொம்ப காம்பேக்டான ஒரு வீடு தான். பட் எல்லாமே வந்து வச்சுக்கிறதுக்கு வந்துட்டு நிறைய கபோர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கறனால வந்து ஓகே. வீட்டோட Empty home tour மாதிரி நம்ம பார்க்கலாம் இப்போ. அதுக்கப்புறம் திங்ஸ்லாம் வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஆமா.
பார்க்கலாமா?
திங்ஸ் எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் நாங்க அடைச்சிருவோம் வீட்ட. அதனால அதுக்கு முன்னாடியே பார்த்துக்கங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆமா. அந்த அம்மாவ தேடுங்க.
ஸோ வாங்க நம்ம பார்க்கலாம்.
ஒரு அம்மாவ காணோம்.
இங்க இருக்காங்க. Baby say hi.
வெக்கம் வந்துரும் எங்களுக்கு.
ஸோ லிஃப்ட்லேருந்து எப்படி வந்தோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம வீடு இங்கே இருக்கு. ஹலோ ஹலோ, அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. என்ட்ரு ஆனதுமே பாய்லர் இருக்குது. அண்ட் வந்து குட்டி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க திங்ஸ்லாம் கொஞ்சம் வைக்கிறதுக்கு. அண்ட் வந்து இங்கே ஓவர் கோட்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து ஹேங் பண்ணுறதுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. என்னோட கேமரா சென்ஸ் வந்து ரொம்ப பேடாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ட்ரன்ஸில் வந்து இப்படி தான் இருக்கும், ஒரு குட்டி வராண்டா மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா வாஷ்ரூம். ஹலோ. ஸோ இங்கே வந்து இப்படி தான், ஐ மீன் டப் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணால் வந்து பக்கெட் அண்ட் மக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ம் இதுதான் பெட்ரூம். பெட்ரூமில் மட்டும் வந்து கார்பெட் மாதிரி வந்து போட்டிருக்காங்க.
ஹாய்.
ஹலோ ஹலோ.
ஹலோ.
இதுலுமே வந்து அட்டாச்டு வார்ட்ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் இருந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து ஹேங்கர் மட்டும்தான் இருக்கும். ரொம்ப பேடாக இருந்தது. நான் எடுத்த இது வியூவே நல்லா இல்லை. ஃபிட்டட் வார்ட்ரோப். ஸோ வந்து எங்களுக்கு இந்த வார்ட்ரோப் வந்து ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து ஆமாம், அங்கே வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருந்த வீட்டில் வந்து ஹேங்கர் மட்டும்தான் இருக்குது.
இதுக்காக தான் ஏங்கிட்டு இருந்தோம் நாங்க.
ஸோ நம்ம ட்ரெஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஹேங் பண்ணிக்கலாம். பட் பாப்பா ட்ரெஸ் எல்லாம் வந்து குட்டி குட்டியாக இருக்கும். ஒர்க் வேறு நடக்குது, சவுண்ட் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இதோட ஒரு நாங்கள் ரொம்ப பிடிச்சதுக்கு ரீசன் வந்து ஒன்று இருக்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னா அது எங்களால் வந்து ஒரு மாதம் வரைக்கும் வந்து அதை வந்து என்ஜாய் பண்ண முடியாது. என்னன்னு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இப்போ இங்கே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களோட லக்கேஜஸ்லாம் வந்து வைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
இதே மாதிரி தான் இந்த பக்கமும். அண்ட் இதுதான் வந்து பெட்ரூம். நான் சொன்ன மாதிரி வந்து இங்கே மட்டும் கார்பெட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ குளிருக்கு வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். வாங்க அப்படியே வந்து நம்மளோட ஹால் அண்ட் கிச்சன் பார்க்கலாம். இதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஓப்பன் கிச்சன். எங்களுக்கு இது கன்வீனியன்ட்னு சொல்லலாம், பட் இது ஒரு ட்ராபேக்னு சொல்லலாம். ஏன்னா நான் வந்து இங்கே குக் பண்ணிட்டே பாப்பா பார்த்துக்கலாம், பட் மேலே குக் பண்ண விடுவாங்களாங்கிறது எங்களுக்கு தெரியாது. இதுதான் ஹாலு.
ஆமா.
அண்ட் லைட் எல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்க, மாற்றணும் நாங்கள் கண்டிப்பாக. ஏன்னா வார்ம் லைட் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாமே ஊர்ல வந்து அந்த டியூப் லைட், பெரிய லைட்டு, அந்த எல்இடி லைட்லாம் பார்த்துட்டு இது பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அண்ட் இது ஹாலு, அது அப்புறம் கட்டிக்கலாம் ஜீவா.
ம்.
ஸோ இதுதான் வந்து கிச்சன்.
கிச்சன் ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. ஆமா.
ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நான் வந்து இது வந்து காம்பேக்டாக வந்து வச்சு யூஸ் பண்ணோம் அந்த அளவுக்கு இது வந்து கிச்சன் நீட்டாக இருக்கும். இவ்வளோதான் கிச்சன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் வந்து கபோர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க. நாங்கள் இருந்த வீட்டில் வந்து கிச்சன் வந்து கொஞ்சம் கபோர்ட்ஸ் பெருசு தான். என்னம்மா பண்ணுற, டிஷ்வாஷரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நான் வந்து வெசல்ஸ்லாம் வந்து வாஷ் பண்ணலாம் இல்லையா எனக்கு தெரியாது. பட் ஆனால் வந்து பிளைட்ஸ்லாம் இதில் என்னால் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஏன்னா எங்கே வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. வந்து ஓவன்.
ஏ கை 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 ஏ கை பாப்பா.
கையெடுமா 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 கை சிக்கி குடி தங்கம். இதெல்லாம் எனக்கு சொல்லியே தரக்கூடாதுன்னு நினச்சேன் நான்.
ஆமா.
வழக்கம் போல் அங்கே இருக்கிற மாதிரி இண்டக்ஷன் தாங்க. எனக்கு கேஸாக இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். எல்லா பாத்திரமும் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது எல்லாமே வந்து டேமேஜ். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு ஹீட் வந்து நம்மளோட ஊர் பாத்திரம் தாங்கிறது இல்லை. அண்ட் இப்போ தான் நானே இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். ஓகே
ஆமா.
ஓகே. ஆனால் இங்கெல்லாம் திங்ஸ்லாம் வந்து எடுக்கிறதுக்கு ஜீவாவை தான் நான் கூப்பிடணும்.
ஆமா.
எங்கே போய் எடுக்கிறது நான்?
அந்த அம்மாவை கூப்பிட எழுதி எடுத்து தருவாங்க. அந்த அம்மா ஒரு அம்மா குட்டி அம்மா இருக்காங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
ம்.
வாஷ் பண்ணுற ஏரியா வேணால் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கேயும் கொஞ்சம் இடம் இருக்குது, வச்சுக்கலாம், நான் பழகிட்டான்.
ம்.
அண்ட் இதெல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்குது, பட் ஓகே மேனேஜ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுதான் வந்து ஃபிட்டட் ஃப்ரிட்ஜு. நம்ம ஊர்லலாம் சொன்ன மாதிரி வந்து ஃப்ரீசரோட பார்ட் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். இங்கே வந்து ஈக்குவலாக கொடுப்பாங்க. சொன்ன மாதிரி இங்கே எல்லாமே நிறைய பேர் வந்து ஸ்டோர் பண்ணி தானே சாப்பிடுவாங்க ஃப்ரீசரில் இருக்க ஃபுட்ஸ், அதனால அப்படி கொடுத்துருக்காங்க. ஓகே, எனிவே வாஷிங் மிஷின் எஸ்ங்க.
அண்ட் வாஷிங் மிஷினை சொல்ல மறந்துட்டேன்.
இவ இந்த ஓனர் கிட்ட வந்து வாஷிங் மிஷின் வந்துட்டு ட்ரையரோட இருக்கான்னு நாங்கள் கேட்டோம், அவர் தெரியல அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு நாள் கூட யூஸ் பண்ணது இல்லையா இந்த வீட்டை. அண்ட் இதுதான் வந்து கிச்சன். அவ்வளோதாங்க கிச்சன் ஆரம்பிக்கிறக்குள்ளேயே முடிஞ்சிச்சு.
ஆமா.
ஜீவா சொன்ன மாதிரி.
நீட்டி படுத்தா முடிஞ்சது கிச்சன். இது கிச்சன் ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம்.
ஸோ கிச்சனுக்கு மட்டும் டைல் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு ரீசன்லாம் இருக்கு, அப்புறம் சொல்லிக்கலாம். முக்கியமான ஒரு இடம் வந்து இதுதான். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த வியூ. பாருங்க, ஓப்பன் பண்ணிட்டாங்க. அவங்க சர்ப்ரைஸாக ஏதாவது பண்ணலாம்னா
பாப்பா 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 பார்த்து.
அவங்க இப்பவே வந்து ஹைட் அண்ட் சீக் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
அண்ட் இதுதாங்க அந்த வியூ. ஆக்சுவலி வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி ஜீவா சொன்னாரு வந்து பார்க்கும்போது.
அந்த அந்த இதில் தெரியுது, அந்த குட்டி கேப்ல தெரியுது.
ஆஹ் குட்டி கேப்ல தெரியுது, கடைசி வரைக்கும் தெரியுது, நல்லா இருக்கு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா வியூ சூப்பராக இருக்கும். இங்கேருந்து பாப்பாவுக்கு வந்து இங்கே நின்று பார்த்தாலே கீழே பஸ்ஸு கார் இதெல்லாம் போகிறதெல்லாம் தெரியும்.
இந்த அங்கே போகுங்க பஸ்ஸுக்காரெல்லாம்.
போகுது போகுது போகுது.
ஆமாம், அதான் காட்டுறேன் கேமராவில்.
ம் ஏன்னா இங்கே வந்து ஒர்க் போயிட்டு இருக்காமா, மார்ச் எண்டு வரைக்கும் போகும் அப்படிங்கிறாங்க.
ம்
ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த வியூ வந்து பார்க்க முடியும். ஸோ இதான் பெஸ்ட் வியூ. இங்கே பாருங்க.
டேய் பாப்பா, நோ
டேய் மூச்சடிச்சு கொண்டாதான் தங்கம், வேண்டாம்.
நோ நோ சே ஆ no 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 no.
புலி விளாண்டுருக்கான். இங்கே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்செல்லாம் வந்து எங்களுக்கு போதுமானதை விடவே அதிகமாக கொடுத்துருக்கிறதுனால நாங்கள் அதெல்லாத்தையும் வந்து நாங்கள் கவர் பண்ணணும்.
ஏதாவது போட்டு ஒட்டி விடணும். மேடம் சுவிட்சை பார்த்தாலே போய் அமுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ஸோ இதான் வந்து Empty home tour. நாங்கள் இதெல்லாம் வந்து வீட்டெலாம் வந்து ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நல்ல ஹோம் டூரோட வந்து உங்களை மீட் பண்ணுறோம். அண்ட் உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா இல்லை என்ன ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறோம். அண்ட் ஜீவா பார்க்கவே இல்லையோ வீடியோவில்?
ஏன் வீடியோ காட்டினானே, கண்ணாடியில் பார்த்தோமே நாங்கட்டு.
கண்ணாடியில். ஓகே பாப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
ஆமாம். ஸோ இதாங்க, இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
எஸ் பாப்பா இங்க பாரு, நம்மப்பா நம்மப்பா அப்படி சொன்னா உங்களுக்கு பிடிக்காது.
And until then it's bye from தமிழும் நானும். முறைக்கிறாங்க அங்கேருந்து ஒருத்தங்க, என்னை தொடவே கூடாது.
எஸ் கோவம் வந்துச்சு, கோவம் வந்துச்சு.
ஆமாங்க பாருங்க. ஏ அச்சோ.
சரிம்மா சரி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன்.
ஓகேங்க.
பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
எஸ் ஏ ஆதி ஏ see you then, bye.
ஆத்யா ஆத்யாவும் வந்து சைனிங் ஆஃப் பண்றாங்க. Bye.